வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தா தல அஜித் சார் வந்து பார்த்தா ஒரு கார் ஷோரூமில் வந்து பார்த்தா Porsche G T three R S car வந்து பார்த்தா அவர் வந்து பார்க்குறாரு. ஸோ ஆக்சுவலாக வந்து தல அஜித் சார் வந்து பார்த்தா கார் வந்து எப்படிக்குமே எப்படியும் ஒரு ரேசராக சொல்லுவோம். பயங்கரமாக வந்து பார்த்தா தல அஜித் சார் வந்து பார்த்தா ரேசிங்லாம் பயங்கரமாக விடுவாப்பில். ஸோ ஏற்கனவே ட்ராவலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல கண்ட்ரியில் வந்து பார்த்தா பைக்லேயே ட்ராவல் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா பைக்கில் காரில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொண்ட ஒரு நடிகராக வந்து தல அஜித் சார் இருக்கார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vidaamuyarchi update பற்றி பார்க்கலாம். ஸோ vidaamuyarchi update வந்து என்னடா நிலவரம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த திரைப்படம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு புதிய சாதனை பண்ண போது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து ஹாலிவுட் திரைப்படத்தை நம்ம எப்படி டாம் க்ரூசி இந்த மாதிரி படம்லாம் என்ஜாய் பண்ணியிருப்போமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா vidaamuyarchi வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டன்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை உள்ள ஒரு படமாக வந்து லாங் லாஸ்டிங் ஃபிலிமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு இடம் பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஸோ பல வருஷம் வெயிட் பண்ணுறோம்ல vidaamuyarchi திரைப்படத்துக்காக. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அசத்தலாகவே இருக்க போது ஸ்டண்ட் காட்சிகளோட. ஸோ இதை பற்றி நிறையா அப்படி கூடுதலான அப்டேட்ஸ் என்ன நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம நிறைய வீடியோஸ் போட முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிக் கிளிக் பண்ணுங்கள்.